வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. இன்னைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் நீடித்து வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னைக்கு தென்கிழக்கே நிகழ்ந்து வருகிறது. இதன் காரணமாக தற்போது அதாவது தமிழகத்தை ஒட்டி இல்லாமல் தமிழகத்தின் விலகி இருக்கிறது. இதன் காரணமாக தான் தமிழகத்தின் மழையானது இல்லை. மற்ற மாவட்டங்களில், அதாவது தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஒரு பனிப்பொழிவு பனிப்பொழிவு நிகழ்ந்து வருகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து இந்த சிஸ்டமானது வடக்கு நோக்கி செல்வதன் காரணமாக ஈரப்பதமான காற்றை அது ஈரப்பதத்தை எடுத்துக்கொண்டு வடக்கே செல்லப் போகிறது. இதன் காரணமாக மற்ற மாவட்டங்களில் மழை இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இன்று, நாளை, நாளை மறுதினம் மூன்று நாட்களுக்கு இந்த நிகழ்வானது தமிழகத்தை ஒட்டியே தான், அதாவது அகன்ற பரப்பில் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வடக்கு நோக்கி செல்லப் போகிறது. இது இன்று, நாளை, நாளை மறுநாள் மூன்று நாட்களுமே சென்னை ஒட்டி, அதாவது சென்னைக்கு கிழக்கே சென்னை ஒட்டியே நகரப் போகிறது. இதன் காரணமாகத்தான் வடகடலோர மாவட்டங்கள் ஒரு நாலஞ்சு மாவட்டங்களுக்கு, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், புதுச்சேரி போன்ற மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் இரண்டு மூன்று நாட்களுக்கு. அதாவது இன்று, நாளை, நாளை மறுதினம் முதல் மழையானது படிப்படியாக குறைந்துவிடும். இருந்தாலும் இன்று வரும் மணி நேரங்களில் இந்த சிஸ்டமானது மேலும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி, அதாவது தமிழகத்தை ஒட்டி கொஞ்சம் கேப் விட்டு தான் நகரக்கூடும். இதன் காரணமாகத்தான் இன்று நாளையும் ஒரு மிக கனமழை எச்சரிக்கை விடப்படுகிறது. இருந்தாலும் மற்ற உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்பு மிக குறைவுதான் தற்போதைய சிஸ்டத்தின்படி. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடல் வெப்பமானது அதிகமாக இருக்குது. அதாவது தமிழகத்தை ஒட்டி கடல் வெப்ப நீரோட்டமானது செல்வதன் காரணமாகத்தான் அது வடக்கே செல்லப் போகிறது. வலுவான நீரோட்டமாக நிகழ்ந்து வருகிறது அந்த கடல் வெப்பம். இந்த கடல் வெப்பத்தின் மூலமாகத்தான், அதாவது இந்த கடல் வெப்பம் தமிழகத்தை ஒட்டி கொல்கத்தா வரை பயணிப்பதன் காரணமாக, இதுவும் எதிர்ப்புயலானது வடக்கே அதிகமாக இருப்பதன் காரணமாக இந்த சிஸ்டத்தை மேல் நோக்கி இழுத்து மேலே செல்ல போகிறது. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். படத்தை பார்க்க காமிக்கிறேன், உங்களுக்கு பாருங்கள். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த சிஸ்டமானது சென்னைக்கு கிழக்கே நிகழ்ந்து வருகிறது. இது சென்னை ஒட்டி நகரும்போது அந்த வலுவான நீரோட்டம் வருகிறது அல்லவா, அதன் காரணமாக அது அதன் வழியே தான் இப்போ நீரோட்டம் வருகிறது, அதன் வழியே தான் வடக்கே செல்ல போகிறது. இது தெற்கு நோக்கி வர வாய்ப்பில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, வடக்கே வந்து அதிகமான வெப்ப, அதாவது வெப்பம் இருக்கிறது. எதிர்ப்புயல் இருப்பதன் காரணமாக அந்த சிஸ்டத்தை மேல் நோக்கி இழுத்து வடக்கே ஆந்திர பிரதேசம், வங்கதேசத்தை நோக்கி நகரப் போகிறது. இதன் காரணமாக தான் மற்ற மாவட்டங்களில் மழை இல்லை. இருந்தாலும் அடுத்த ஒரு சிஸ்டம் வரும்போல் தெரிகிறது. அதாவது டிசம்பருக்கு பிறகு, டிசம்பர்னா கிறிஸ்துமஸுக்கு பிறகு அந்த சிஸ்டமானது தமிழகத்தை நோக்கி நகரலாம். அது பார்க்கலாம். அப்போது அப்போதைக்கு நிலைமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வடக்கே போனால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இப்போயே நம்ம கூற முடியாது எதுவுமே. அது தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வரட்டும், அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்போ வலுவான வெப்ப நீரோட்டமானது இலங்கையொட்டி தமிழகம், ஆந்திரா போன்ற கடலோர பகுதிகளில் அதிகமாக நிலவன் காரணமாக இது வடக்கே சென்று வட மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுத்துவிட்டு அதன் பிறகுதான் வடக்கே செல்லப் போகிறது. இருந்தாலும் இந்த சிஸ்டமானது தமிழகத்திற்கு ஒரு தேவையான மழை தற்போது வரை கொடுத்திருந்தாலும் மற்ற மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்களில், அதாவது கர்நாடகா ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஒரு ஒரு சில ஒரு சில மழை மட்டும்தான் பெய்துள்ளது. தற்போது வரைக்கும் பரவலாக மழை இல்லை. அடுத்த ஒரு சிஸ்டம் வரும், அதாச்சும் ஒரு நல்ல மழை கொடுக்குமா என்பதை பார்க்கலாம். அப்போது நிலைமை படிக்கும். இப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பதமான காற்று வந்து, அதாவது இந்த சிஸ்டம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு தள்ளி இருக்குதுண்டு. இது தமிழகத்தை ஒட்டி வந்தால் தான் அந்த ஈரப்பதமான காற்று வந்து கடலோர மாவட்டங்களில் விழும். இதன் காரணமாக தான் மழை பெய்யும். அடுத்து வரக்கூடிய நிகழ்வை பா அதாவது அடுத்தடுத்த மணி நேரங்களில் அது எப்போ எவ்வாறு நகர்கிறது என்று பார்ப்போம். அது நகர்வு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசை நோக்கி தான் நகரும். அதாவது இரண்டு நாட்களுக்கு இன்று இன்று நாளை நாளை மறுதினம் இந்த மூன்று நாட்களுமே தமிழகத்து கிழக்கே தான் அமைந்து நிகழப்போகிறது. இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு உள்நுழைந்து மழையை கொடுக்க போகிறது என்று. தற்போது பார்த்தீங்கன்னாலே கடலோர மாவட்டம் மட்டும்தான் ஒரு மழை கொடுக்கும் போது வாய்ப்பு தெரிகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழகத்தை ஒட்டி வரல, ஒட்டி வந்திருந்தால் ஒரு நல்ல மழை கொடுக்கும். தமிழகத்தை ஒட்டி வராமே ஒரு வடக்கே செல்ல போகிறது. இதன் காரணமாகத்தான் மற்ற உள் மாவட்டங்களுக்கு மழையானது வாய்ப்பு மிக குறைவாகவே தெரிகிறது. ஆனால் வடக்கு பகுதியை பார்த்தீங்கன்னா அது ஆந்திரா மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த ஒரு சிஸ்டமாக இருந்தாலுமே அதன் வடக்கு பகுதியில் தான் அதிகமான மழை கொடுக்கும், தெற்கே கம்மியாக தான் இருக்கும். என்னை கேட்டால் இப்போ இருக்கிற நிலவரப்படி பார்த்தாலே இது கொஞ்சம் சென்னை ஒட்டி வந்து போகும் பார்த்தாலே தற்போதைய நிலவரப்படி சென்னைக்கு நெருங்கி போகும். அதாவது நேற்று பார்த்த நிகழ்வுபடி சென்னை ஒட்டி வர மாதிரி காமிச்சிருந்தாங்க. தற்போது நிகழ்வுபடி சென்னைக்கு மேலும் அதாவது கொஞ்சம் தள்ளியே போகிற மாதிரி காமிக்கிறாங்க. இதன் காரணமாக சென்னை மழை வாய்ப்பும் அதாவது க மிக கனமழையிலிருந்து ஒரு பதினஞ்சு இருபது சென்டிமீட்டர் எதிர்பார்த்த அளவு ம மழை இருக்குமா என்பதே சந்தேகமாக தான் தெரிகிறது இப்போதைய நிலவரப்படி. ஆனால் கனமழை இருக்கும், மிக கனமழை இருக்குமா என்பது ஒரு சந்தேகமாகவே இருக்கிறது. பார்க்கலாம். அது நம்ம மாடல்ஸ் காமிக்கிற மாதிரி அது நகர்ந்து வருமானு சொல்ல முடியாது. ஏன்டா போன நிகழ்வே பார்த்தீங்கன்னா இலங்கை கரை கடந்து அது ராமநாதபுரம் அதில் கரை கடந்து போகிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஆனால் அது நிகழ்வு வந்து ராமநாதபுரத்துக்கு கீழே தூத்துக்குடி, திருநெல்வேலி நோக்கி நகர்ந்தது. இந்த மாதிரி அமையலாம் கிட்ட நெருங்க நெருங்க. இருந்தாலும் அந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில், கடலூர் போன்ற மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை கொடுக்கும். இன்று, நாளை, நாளை மறுதினத்தில் விட்டு விட்டு மழையாக இருக்கும், தொடர் மழையாக இருக்காது. ஆனால் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழையாகத்தான் இருக்கும். ஏன்னா அடிக்கு விட்டு விட்டு மழை வர்றதுனால இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழை இருக்கும். வேறு ஒரு சிஸ்டம் வந்தால் அது தமிழகத்தை நோக்கி வரும் பட்சத்தில் மழையின் தாக்கமானது அதிகரிக்கும். இந்த சிஸ்டம் தமிழகத்தின் ஊடாக கடந்திருந்தால் மற்ற உள் மாவட்டங்கள், அதாவது வடக்கு வடக்கு கடலோர மாவட்டங்களை கரை கடந்து உள்ளே சென்றிருந்தாலும் மற்ற உள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுத்திருக்கும். ஆனால் இது டிசம்பர் மாதத்தில் வடக்கே செல்லாது என்பார்கள், இது வடக்கே செல்கிறது. அதான் காலநிலை மாற்றம் என்பது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மாலை அறிக்கையில் வேறு எது மாற்றங்கள் நிகழ்கிறது என்று பார்க்கலாம். தற்போது எந்த மாற்றமும் இல்லை, நாம் கூறியதுபடி தான் நடக்கிறது. இது வடக்கே தான் செல்லப் போகிறது, தெற்கே திரும்ப வாய்ப்பு இல்லை தற்போதைய நிலவரப்படி. மேலும் மாற்றங்கள் நிகழ்ந்தால் அது எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.